எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேதத்திலே மல்கியா மூன்று பத்திலிருந்து இந்த மாதத்திற்கென்று உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இடம் கொள்ளாமல் போக மட்டும் உன்மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுவேன். எப்படி வர்ஷிக்க பண்ணுவேன்? வானத்தின் மதகுகளை திறப்பேன், பரலோகத்தின் மதகுகளை திறப்பேன். ஃப்ளட் கேட்ஸ் திறந்து ஆசீர்வாதத்தை உன்மேல் கொட்டுவேன், மழை போல கொட்டுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். உன்னால் சுமக்க முடியாதபடிக்கு உன்னை ஆசீர்வாதத்தினால் வர்ஷிக்க பண்ணும்படியாக ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உம்முடைய ஆசீர்வாதத்தினால் அடியனுடைய வீட்டை ஆசீர்வதியும் என்று தாவீது ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பதிலே ஜெபிக்கிறான். அப்படிதான் ஆசீர்வாதத்தை எடுத்து பலகணிகளை திறந்து, வானத்தின் பரலோகத்தின் மதகுகளை திறந்து, அதே பெரிய கதவு, அத்தனை ஆசீர்வாதத்தையும் உங்கள் மீது கொட்டப் போகிறார், உங்கள் மீது கொட்டப் போகிறார். ஆண்டவருடைய இருதயம் அப்படிப்பட்ட இருதயம். என் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், கொடுக்கணும், கொடுக்கணும். சும்மா கஞ்ச பிசினாரித்தனமாக ஒரு பென்சில் ரெண்டு ரப்பர் எல்லாம் கிடையாது. ஆண்டவர் வந்து ஆசீர்வாதத்தை கொட்டும் ஆசீர்வாதம் உள்ள தேவன். அதான் அவர் இருதயம். மனம் கலங்காதிருங்கள், மனம் கலங்காதிருங்கள். முதலாவது அவர் கிருபையை பெருகச் செய்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டை வாசித்து பாருங்கள். நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்கும்படியாக ஆண்டவர் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்கிறார், ஊற்றுகிறார், கிருபையை ஊற்றுறார். என் பிள்ளைங்க எல்லாத்துலேயும் சம்பூர்ணமாக இருக்கணும், குறைவே இருக்கக்கூடாது. அதான் ஆண்டவருடைய இருதயம். அதை உங்களுக்கு இந்த நாளிலே செய்வார். அடுத்தபடியாக அவருடைய ஜீவனை ஊற்றுகிறார். யோவான் பத்து பத்து, பொல்லாத பிசாசு திருட வருகிறான், கொல்ல வருகிறான், அழிக்க வருகிறான். ஆனால் இயேசுவோ நாம் பரிபூர்ண ஜீவனை பெறும்படி, பொங்கி எழும் ஜீவனை பெறும்படி, பெருகும் ஜீவனை பெறும்படி அவர் வந்திருக்கிறார். அவருடைய ஜீவனை ஊற்றுவார். செத்து போய் கிடக்கிறேன், என் ஆவி செத்து போய் கிடக்குது, என் மகன் செத்து போய் கிடக்கிறேன், என் கணவர் செத்து போய் கிடக்கிறாருன்னு சொல்றீங்களா? ஆண்டவர் இந்த மாதத்திலே வானத்தின் பலகணிகளை திறந்து, மதகுகளை திறந்து அவருடைய ஜீவனை மழையைப் போல அல்ல, வெள்ளத்தை போல அனுப்ப போகிறார். வெள்ளம் போல எல்லா பிரச்சனைகளையும் அடித்து கொண்டு போய் உங்களை ஆசீர்வாதத்தினால் ஜீவனால் நிரப்பி அத்தனை பேரையும் உயிர்ப்பிப்பார் இயேசுவின் நாமத்தில். அப்பா, இதை இவர்களுக்கு செய்யும், இவர்கள் குடும்பத்தினருக்கு செய்யும், இவர்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் அது ஜீவன் இறங்கி இவர்களை உயிர்ப்பிக்கட்டும் சாமி, உயிர்ப்பிக்கட்டும் சாமி, உயிர்ப்பிக்கட்டும் சாமி, உயிர்ப்பிக்கட்டும். அவர்களுக்கு சகல சம்பூர்ணத்தையும் தாரும் அப்பா, சகல சம்பூர்ணத்தையும் தரும்படி உமது கிருபையை பெருகச் செய்யும், பெருகச் செய்யும். இயேசுவை போல மாறும்படி ஆண்டவனே உமது கிருபையை இவர்களுக்குள் பெருகச் செய்யும் சுவாமி, பெருகச் செய்யும். அதை பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தில், இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன் என்று சொல்லுங்கள். நன்றி சுவாமி. அது மட்டுமல்ல, அவருடைய அன்பை அவர் வானத்து பலகணிகளை திறந்து மதகுகளை திறந்து உங்கள் மீது ஊற்றுகிறார். என் பிள்ளைங்க மேலே என் அன்பை ஊற்றட்டும், ஊற்றட்டும். சாபம் அல்ல, கடிந்து கொள்ளுதல் அல்ல, குற்றம் கண்டுபிடிப்பது அல்ல, என் பிள்ளை மேலே அன்பை ஊற்றட்டும் என்று சொல்கிறார். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ஆறு. அந்த பாக்கியத்தை கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கிறார். அவருடைய அன்பின் பிரசன்னம் உங்களை நிரப்புகிறது. இயேசுப்பா என்னை நேசிக்கிறார், எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கை உங்களை நிரப்புகிறது. இயேசுப்பா ஸ்தோத்திரம். அவர்களை கட்டி அணைத்து பிள்ளையை போல முத்தமிட்டு ஆசீர்வதியும் சுவாமி, முத்தமிட்டு ஆசீர்வதி. அது மட்டுமல்ல, ஐஸ்வர்யத்தை அவர் வானத்தின் மதகுகளை திறந்து ஊற்றுகிறார். பரலோகத்தின் ஐஸ்வர்யத்தை ஊற்றுகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். மகிமையான மதகுகளை திறந்து ஐஸ்வர்யத்தை ஊற்றுவார். சங்கீதம் முப்பத்தி ஆறு எட்டிலே அதை வாசிக்கிறோம். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். தாகம் இருக்கிறதா? ஆண்டவருடைய பேரின்ப நதி உங்களுக்குள் பாய்கிறது. தாகமெல்லாம் தீரும், தாகமெல்லாம் தீரும். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வரும். செழிப்பு வரும், பரிசுத்தம் என்னும் செழிப்பு வரும், பணம் என்னும் செழிப்பு வரும், வீடு என்னும் செழிப்பு வரும், வேலை என்னும் செழிப்பு வரும், உயர்வு என்னும் செழிப்பு வரும். குடும்ப வாழ்க்கையில ஆசீர்வாதமும் சம்பூர்ணமும் சம்பத்தும் உங்களுக்கு வரும். பிள்ளைகள் பிறப்பார்கள். அந்த பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வருவார்கள். அவர்களுக்கு ஏற்ற பலன் வரும். இயேசுவின் நாமத்தில் அது உங்கள் மீது இப்பொழுது இறங்கும்படி நான் கட்டளையிடுகிறேன். அப்பா அப்படியே செய்யும் அப்பா, செய்யும். நீ சொன்னபடி செய்யும் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். மனம் கலங்காதிருங்கள். அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம், வானத்தின் மதகுகளை அவர் திறக்கும் பொழுது முதலாவது நியாய தீர்ப்பு வருகிறதாம். அவர் நீதியுள்ள தேவன். ஆதியாகமம் ஏழு பதினொன்றை வாசித்து பாருங்கள். நோவாவின் காலத்திலே ஜனங்கள் பிசாசின் ஆவியினால் நடத்தப்பட்டு பாவத்தினால் நிரம்பி வாழ்ந்தார்கள். ஒருவரை ஒருவர் கெடுத்து கொண்டு இச்சையினால் நிரம்பி ஆண்டவருடைய வழியிலே நடக்காமல் மற்றவர்களை துன்புறுத்தி அவர்கள் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் செழிப்போடு இருந்து அவர்கள் இச்சைகளை நடத்தி அவர்கள் கேவலமான நிலைமையில் நடந்தார்கள். அப்பொழுது ஆண்டவருக்கு கீழ்ப்படியாதவர்களை அழிக்கும்படியாக ஆண்டவர் வானத்தின் மதகுகளை திறந்தார். மழை வந்தது, பூமியிலிருந்து தண்ணீர் எழும்பியது, பூமி முழுவதும் தண்ணீர். கடைசியில் அத்தனை பேரும் செத்து போனார்கள், நோவாவின் குடும்பம் தவிர. இன்னும் ஆடு மாடுகள், பறவைகள், தண்ணீரில் வாழும் ஜந்துக்கள் எது எது நோவாவினால் பேழைக்குள் கொண்டு போகப்பட்டதோ அவைகள் மட்டும் பிழைத்து கொண்டன. மற்றவர்கள் எல்லாரும் செத்து போனார்கள். தெய்வ நீதியுள்ள நியாயாதிபதி, அவருடைய நீதியுள்ள நியாயத்தை நாம் காணப்போகிறோம். வானத்தின் மதகுகளை திறப்பார். ஆகவே மனம் திரும்புவோம். நம்முடைய மத்தியிலே சுற்றி இருக்கும் ஜனங்கள், அதிகாரங்கள் எல்லாம் மனம் திரும்பும்படி ஜெபிப்போம். இல்லை என்றால் வானத்தின் மதகுகள் திறக்கும், பயங்கரமான நியாய தீர்ப்பு வரும். அதற்கு முன் ஆண்டவரிடம் திரும்பும்படி ஆண்டவர் இரக்கத்தை காண்பிப்பாராக. உங்களுக்கும் எனக்கும் இரக்கத்தை காண்பிப்பாராக. இந்த நாளிலும் ஆண்டவரே என் குறைகளை மன்னியும் என்று எல்லாரும் ஜெபம் பண்ணும். குறையில்லாத மனிதன் இல்லை, குறையில்லாத மனுஷி இல்லை. மனம் திரும்புவோம். யாராக இருந்தாலும் மனம் திரும்புவோம். இல்லை என்றால் நிச்சயமாகவே வானத்தின் மதகுகள் திறக்கும். அதை நாம் பார்ப்போம். அப்பொழுது அழிவு வரும், நியாய தீர்ப்பு வரும். அதற்கு முன் நாம் மனம் திரும்புவோம். அதே சமயம் அவர் வானத்தின் மதகுகளை திறக்கும் பொழுது ஆசீர்வாதம் வருகிறது. உபாகமம் இருபத்தி எட்டு எட்டு, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உன்னை மேன்மையாக வைப்பார், உயர்த்தி வைப்பார். எது நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது? எது பரலோக மதகுகளை திறந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொட்ட வைக்கிறது? இயேசுவுக்கு கீழ்ப்படிதல், தேவனுக்கு கீழ்ப்படிதல். எபிரேயர் பதினொன்று எட்டை வாசித்து பாருங்கள். ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து தன் வாழ்க்கையை அமைத்தான். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். எங்கே போகிறோன்னே தெரில. அநேக முறை ஆண்டவர் நமக்கும் அப்படி பேசுவார். இங்கே போ, இதை செய், இவரை பாரு, இவருக்கு இதை சொல்லு, டெலிவிஷனில் இதை சொல்லு, என்ன பல்கலைக்கழகத்தில் இதை செய். அறியாத காரியம், டெக்னாலஜி கூட தெரியாது. ஆனால் கர்த்தர் சொல்லிக் கொடுப்பார், இதை செய், இதை இன்ட்ரடியூஸ் பண்ணு.
அறியாதவைகளை செய்கிறோம். அறியாத இடத்திற்கு கொண்டு போகிறார். இந்த ஊருக்கு போ, அந்த ஊரில் யாருமே தெரியாது. ஆனால் வானத்தின் வாசல்களை அதன் பிறகு திறக்கிறார். திரள் கூட்டமான ஜனங்கள் பாக்கியம் பெறும்படி செய்கிறார். அப்படியே ஆபிரகாமுக்கு செய்தார். அவன் போன இடத்திலெல்லாம் ஆண்டவர் கூட சென்று அவன் நடந்த பூமியெல்லாம் சுதந்திரிக்கும்படி செய்தான். ஆனால் பாருங்கள், ஆண்டவர் அவனுக்கு வாக்கு கொடுத்தார். உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், நட்சத்திரங்களைப் போல இருப்பார்கள் உன் சந்ததி, இன்னும் உன்னுடைய சந்ததி கடற்கரை மணலைப் போல மிகுதியாக இருப்பார்கள் என்று சொன்னார். ஆனால் அவர்களுக்கு பிள்ளை இல்லை. நூறு வயசாச்சு அவருக்கு. மனைவியின் கர்ப்பம் செத்து போனது, அவ்வளவுதான், இனி சாக வேண்டியதுதான், பரலோகம் போக வேண்டியதுதான் என்ற நிலைமையில்தான் ஆண்டவர் அந்த கர்ப்பத்தை உயிரோடு எழுப்பினார். வானத்தின் பலகணிகளை திறந்தார். மனைவியின் கர்ப்பத்தை உயிரோடு எழுப்பினார். நூறு வயதிலே ஆபிரகாம் அவன் மனைவி கர்ப்பம் தரித்து பிள்ளை பெறும்படியாக ஆண்டவர் செய்தார். வாக்குத்தத்த பிள்ளை ஈசாக்கு பிறந்தான். அவன் பிறந்தது மட்டுமல்ல, அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். இன்று இஸ்ரேல் தேசமே உருவாகிவிட்டது. அவன் ஆபிரகாம் சுதந்திரிக்க வேண்டிய இடம் ஒவ்வொன்றையும் அவன் நடந்து தீர்ந்த பிறகு, நூறு வயதான பிறகுதான் அவனுக்கு குழந்தையை கொடுத்து, இப்போ நீ எல்லா இடத்தையும் நடந்துட்ட, இந்த இடத்துலெல்லாம் ஜனங்கள் நிரம்ப வேண்டுமே, அதற்கு இப்பொழுது உனக்கு குழந்தையை கொடுக்கிறேன். நீ இதை பார்க்க மாட்டாய், ஆனால் நீ விதையை விதைக்கும்படியாக உனக்கு நான் முதல் விதையை கொடுப்பேன் என்றார். அவன் மகன் பிறக்கும்படி செய்தார். அவனுக்கு திருமணம் ஆகும்படி செய்தார். பிள்ளைகள் பிறந்தது என்று இஸ்ரேல் தேசமாக திகழ்ந்து வருகிறது. ஒரே மனிதனுடைய கீழ்ப்படிதல். அதே போல உங்கள் மூலமாகவும் ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறக்கும்படியாக கீழ்ப்படிதலின் ஆவியை உங்களுக்கு கொடுத்து அவருடைய சித்தத்தை எல்லாம் நிறைவேற்ற வைப்பார். எனக்கு அந்த கிருபையை கொடுத்து வருகிறார், உங்களுக்கும் செய்வார். பெருக்கத்தை காண்பீர்கள். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ரெண்டு, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் அவனை அழைத்து ஆசீர்வத்து அவனை பெருக பண்ணினேன். சாராளையும் அப்படியே பெருக பண்ணினார். மனம் கலங்காதிருங்கள், உங்களுக்கும் அப்படியே செய்வார். சரி, என்னென்ன காரியங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டியதாக இருக்கிறது? இந்த மதகுகள் திறக்கப்பட, பரலோகத்தின் மதகுகள் திறக்கப்பட எதிலெல்லாம் நாமும் கீழ்ப்படிந்து அதனால் இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. முதலாவது, தேவனோடு ஐக்கியம் கொண்டு இருக்கும்படியாக நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும்.
மனுஷன் சொல்லுகிறபடி அல்ல, நம்முடைய சிந்தையின்படி அல்ல, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டு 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 வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி ஆவியினால் நிரம்பி அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். அவரோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும். அவரோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே, இந்த உலகத்திலே, உலகத்தோடு அல்ல, உலக மக்களோடு அல்ல. அவர் செய்கிறார், இவர் செய்கிறார், இவர் பெரிய ஆளாயிட்டார், இவர் இந்த டெக்னாலஜி படித்து மேலே வந்துட்டார், இவர் இந்த பிஸ்னஸ் பண்ணி மேலே வந்துட்டார், இவர் இந்த குடும்பத்தில் சம்பந்தம் எடுத்து மேலே வந்துட்டார். அவங்களுக்கெல்லாம் அது நடக்கும். ஆனால் உங்களுக்கோ ஆண்டவர் ஒரு வழியை வைத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவரோடு நீங்கள் ஐக்கியம் கொள்ள வேண்டும். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என் தந்தையுடைய நாட்களிலிருந்து அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்ன சொல்கிறார், ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்று காத்திருந்தார்கள். தாவீது அப்படி காத்திருந்தான். அதனால்தான் போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றி அவனுக்கு வெற்றியை கொடுத்தார். எனக்கும் அதே கிருபையை ஒவ்வொரு நாள் காலையிலும் காலையில் எழுப்பி என்னோடு பேசுவார். வேதத்தை வாசித்த பிறகு, ஜெபம் செய்த பிறகு என்னோடு பேசுவார். இதையெல்லாம் செய், இன்னைக்கு தினமும் சொல்லுவார். அன்னன்னைக்கு செய்ய வேண்டியதை செய்வேன். வானத்தின் பலகைகளை திறந்து ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். யாருக்கும் அது புரியாது. இது கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். ஜனங்களுக்கு பாக்கியத்தை கொண்டு வரும்படியாக, அவர் கண்ணீரை துடைக்கும்படியாக, அவர்களை வாழ வைக்கும்படியாக கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதம். எனக்காக அல்ல. ஆபிரகாம் அனைவருக்கும் தகப்பனாக இருந்தார். அதே கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் தருவார். அதற்காக தான் உங்களை அழைத்திருக்கிறார், உங்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அவரோடு ஐக்கியமாக இருந்து அவர் சொல்வதை கீழ்ப்படிந்து செய்யும் பொழுது நிறைவான பலன் வருகிறது. ஒன்று யோவான் மூன்று இருபத்தி நான்கு. அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறோம். ஆவியானவர் வழி நடத்துவார். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி இரண்டிலே வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சர்வாங்க தகன பலிகளையும் பலிகளையும் பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். அதுதான் ஆண்டவருக்கு உகந்த பலி. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்றதை செய்யறதான் இம்பார்ட்டன்ட். நான் வர்ஷிப் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், நான் இது பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், அது யாரும் செய்ய முடியும். ஆனால் கர்த்தர் உங்களோடு என்ன பேசுகிறார் என்று ஒவ்வொரு நாளும் கவனித்து கேட்டு அதன்படி செய்யும் பொழுது அது ஆண்டவருக்கு மிகவும் உகந்ததாக இருக்கிறது. பரலோகத்தின் வாசல்களை திறக்கிறார்.
யாரும் செய்யாதவைகளை செய்ய வைக்கிறார். அத்தனையும் செழிக்கிறது, பெருக்கம் வருகிறது. அதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இன்னும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசுவின் வார்த்தையை, இயேசுவை குறித்த சத்தியத்தை, இயேசு கொடுக்கும் ரட்சிப்பை, இயேசு கொடுக்கும் அற்புத வல்லமையை ஜனங்களுக்கு கொண்டு வருவது அவருக்கு கீழ்ப்படுகிற காரியம். அவர் சொல்லியிருக்கிறார், எங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள், இயேசுவாகிய என்னை அறிவியுங்கள். நீங்க அவரை அறிவிக்க கூடாது, அவர் நாமத்தில் ஜெபிக்க கூடாது, ஜனங்களுக்கு அற்புதங்கள் இயேசு செய்யும்படியாக ஜெபிக்க கூடாது என்று யார் சொன்னாலும் அதற்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து, என் உயிர் போனாலும் பரவாயில்லை, நான் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன் என்று தைரியமாக எல்லா வாசல்களிலும் போய் இயேசுவை குறித்து சுவிசேஷத்தை அறிவித்து, ஜனங்களுடைய கண்ணீரை துடைத்து, ஏழைகளை பராமரித்து, ஜனங்களுடைய காயங்களை கட்டி, அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக் கொடுத்து, ஆண்டவர் நாமத்தினாலே கல்வியை கொடுத்து, அவர்களை உயர்ந்த ஸ்தானத்திலே இயேசுவின் நாமத்தினாலே கொண்டு வருவது இயேசுவுக்கு கீழ்ப்படுகிற காரியம். அதற்கு காணிக்கை கொடுத்து தாங்குவது இயேசுவுக்கு கீழ்ப்படியும் காரியம். அதற்கு போய் உதவி செய்வது இயேசுவுக்கு கீழ்ப்படியும் காரியம். அதற்காக ஜெபிப்பது இயேசுவுக்கு கீழ்ப்படியும் காரியம். ஆம், அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தி ஒன்பதிலே பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் சொன்னார்கள், மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாயிருக்கிறது. அவர்களை கொல்லும்படியாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் திட்டமிட்டார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை காப்பாற்றினார். அவர்கள் மூலம் உலகமே இயேசுவின் பின்பாக போகும்படி ஆண்டவர் செய்தார். இயேசுவின் அன்பை அறிந்து கொள்ளும்படி கிருபை செய்தார். இந்த சில அப்போஸ்தலர்கள் பன்னிரண்டு பேர் நூற்றி இருபது ஆனது, அப்புறம் மூவாயிரம், அப்புறம் ஐயாயிரம், அப்படியே பெருகி கொண்டே போனது. உலகமெல்லாம் இன்று ஆண்டவருடைய அன்பு விளங்குகிறது. அதன் மூலம் எத்தனை மக்கள், நம்பிக்கை இல்லாத மக்கள் இயேசுவினால் நம்பிக்கை பெறுகிறார்கள். இயேசுவினால் அன்பை அறிந்து கொள்ளுகிறார்கள். இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியும், இயேசு நம்மை நேசிக்கிறார் என்று அறிந்து கொண்டு வாழ்கிறார்கள், நம்பிக்கையோடு வாழ்கிறார்கள். இல்லை என்றால் இந்த உலகம், இந்த பிசாசு அதிகாரம் அவர்களை கொன்று போடும். தங்களுக்கென்று எல்லாவற்றையும் பிடுங்கும் அதிகாரங்கள் பிடுங்கி தாங்கள் அதிகாரத்தில் இருக்க வேண்டும், தாங்கள் தான் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று மற்றவர்களை உரிந்து கொண்டு வாழும் பொல்லாத மக்கள் அவர்கள் மற்றவர்களை அழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கோ நம்மை வாழ வைக்கும் அருள்நாதர் இயேசுவின் அன்பு.
நம்மை வாழ வைக்கிறது. அந்த அன்பை மற்றவர்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து கொண்டு செல்லும் பொழுது ஆண்டவர் நமக்கு வானத்தின் பலகணிகளை திறக்கிறார். அவருடைய அன்பை கொண்டு செல்லும்படியாக வாசல்களை திறக்கிறார். அவரே செய்கிறார், மனுஷன் மூலமாக அல்ல. கர்த்தரே இதை செய்கிறார். மனுஷனால் அதை புரிந்து கொள்ள முடியாது. அவரோடு ஐக்கியமாயிருப்போம், அவருக்கு கீழ்ப்படிவோம், அவரை எல்லாருக்கும் அறிவிப்போம், அவருடைய அன்பை கொண்டு வருவோம், ஏழைகளை பராமரிப்போம், சம்பூர்ணத்தை கொடுப்போம். இயேசுவின் நாமத்தினாலே மனுக்குலத்தை வாழ வைப்போம், நம்பிக்கையை கொடுப்போம், தொடர்ந்து செயல்படுவோம். இன்னும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றும்படியாக அவர் மீது நம்பிக்கையாய் இருக்கும்படியாக கீழ்ப்படியுங்கள். எனக்கு அடி விழுகிறது, உலகத்தின் ரீதியின்படி என்னால் வாழ முடியாது, எல்லாரும் எதிர்த்து விட்டார்கள், பணமெல்லாம் போயிடுச்சு, திருடி விட்டார்கள், கேவலமாக பேசுகிறார்கள், இருந்ததெல்லாம் அழித்து விட்டார்கள், இதில் எப்படி வாழ்றது என்ற நிலைமையில்தான், இல்லை, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாயிருப்பேன் என்று நம்பி கீழ்ப்படிந்து இயேசுவின் பின் தொடர்ந்து போகும் பொழுது அவர் நம்மை பொன்னை போல மாற்றுகிறார். எல்லாம் ஆசீர்வாதமாக மாறுகிறது. வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை உயர்த்துகிறார். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான், எழுந்திருப்பான், எழுந்திருப்பாள். நீங்கள் எழுந்திருப்பீர்கள், எழுந்திருப்பீர்கள். சில வேளைகளில் இந்த பொல்லாத மனிதர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யும்படி ஆண்டவர் அனுமதிப்பார், பேசாமல் இருப்பார். ஆனால் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சா, இப்பவன் என் பிள்ளையை உயர்த்துறேன் பார் என்று சொல்லி அவர் வந்து உயர்த்துவார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. ரோமர் ஐந்து பத்தொன்பதிலே ஆண்டவர் நம்மை நீதிமான்களாக இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தி நம்மை காப்பாற்றுகிறார். அவர் மீது நம்பிக்கையாயிருப்போம். இன்னும் ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக நமக்கு உருவாக்கி கொடுப்பார். ரோமர் நான்கு பதினேழின் படி மனம் கலங்காதிருங்கள். அடுத்தபடியாக பெற்றோருக்கு கீழ்ப்படிய கற்றுக்கொள்வோம். பிள்ளைகளே, பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். எபேசியர் ஆறு ஒன்றின் படி பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். என் பெற்றோர் ஆண்டவருடைய பிரதிநிதிகளாக இருக்கட்டும் சாமின்னு பிள்ளைகளை பெற்றோருக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்போ ஆண்டவர் உங்கள் பெற்றோரை எப்படி மறுரூபப்படுத்துவார், பெற்றோர் மூலம் பேசுவார். அதை செய்யும்படியாக கிருபை தருவார், கீழ்ப்படிய கிருபை தருவார். இயேசு எப்படி அவருடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தாரோ அதன் பிறகு அவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் மனுஷர் கண்களிலும் தேவனுடைய கண்களிலும் தயவு பெற்று உயர்ந்தாரோ அப்படியே நீங்களும் உயரும்படியாக ஆண்டவர் செய்வார். வானத்தின் மதகுகளை திறந்து ஆசீர்வாதத்தை கொடுப்பார், வாழ்க்கையிலே உயர்த்துவார். இன்னும் பூமிக்குரிய உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று வேதம் கூறுகிறது. எபேசியர் ஆறு ஐந்தின் படி.
இன்னும் மனைவிமார்களே, கணவருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று எபேசியர் ஐந்து இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வரைக்கும் கூறுகிறது. விசுவாசியாத கணவன் விசுவாசிக்கும் மனைவியினால் சுத்திகரிக்கப்படுகிறான். ஆகவே மனைவிமார்கள் தங்களை தாழ்த்தி கணவன்மாருக்கு சமர்ப்பணம் பண்ணி அவருடைய ஆத்துமாக்களை கர்த்தருக்கென்று சுதந்திரிக்கும்படியாக கீழ்ப்படிந்து நடங்குங்கள் என்று வேதம் கூறுகிறது. அதனால் கணவர் சுத்திகரிக்கப்படுகிறார், குடும்பம் சுத்திகரிக்கப்படுகிறது, வானத்தின் பலகணிகள் திறக்கப்படுகிறது, ஆசீர்வாதம் வந்து இறங்குகிறது. இந்த பாக்கியத்தை எல்லாம் கர்த்தர் அவருடைய சித்தத்தை கீழ்ப்படிந்து செய்யும்படி கிருபை செய்வாராக. எப்படி இந்த வானத்தின் பலகணிகள் நமக்கு திறக்கிறது, அதை திறக்கவே இயேசு இந்த உலகத்திலே தரித்திரராக வந்தார். ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது கூறுகிறது, அவர் மிகுந்த ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தும் நாம் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படியாக அவர் தம்மை தாமே தரித்திரராக ஒப்பு கொடுத்தார், தம்மை வெறுமையாக்கினார். பாவிகளுக்காக அவர் பலவீனத்திலே சிலுவையில் அறையப்பட்டார். நாம் பரிசுத்தத்தில் ஐஸ்வர்யவான்களாக மாறும்படி அவர் சட்டையெல்லாம் எடுக்கப்பட்டு நிர்வாணியாக சிலுவையில் தொங்கினார். நமக்கு சட்டை, நமக்கு ஆகாரம், நமக்கு பராமரிப்பு, நமக்கு வீடு உண்டாகும்படியாக அவர் தம்மையே தரித்திரராக ஒப்பு கொடுத்தார். அவர் தமது இரத்தத்தை சிந்தினார், காயங்களை ஏற்படுத்தி கொண்டார். நாம் சரீரத்திலே சுகமடைந்து ஆரோக்கியமாக இந்த உலகத்திலே வாழும்படியாக. எனக்கு அருமையானவர்களே, பொல்லாத பிசாசின் இருள் அவரை சூழ்ந்து கொண்டது. இருளின் மத்தியில் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார். நம்முடைய இருளை அறிந்து கொள்வதற்காக பிசாசின் பிடியிலிருந்து நம்மை விடுவித்து வெளிச்சத்திற்குள் கொண்டு போய் நம்மை செழிக்கச் செய்யும்படியாக, ஆண்டவரோடு உறவு கொள்ளும்படியாக, அவரோடு பேசி அவர் சத்தத்தை கேட்டு அதன்படி செய்து செழிப்புள்ள காலங்களுக்குள் பிரவேசிக்கத்தக்கதாக அவர் அந்த வழியை கடந்து சென்றார். ஆகவே இயேசுவின் நிமித்தம் நமக்கு விடுதலை உண்டு, பாக்கியம் உண்டு, செழிப்பு உண்டு, வானத்தின் பலகணிகள் திறக்க வழி உண்டு. அவரே வழி, இயேசுவே வழி. இன்று அவரை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்வோம், அவருடைய பிள்ளையாக வாழ்வோம், அவரிடம் வேண்டிக் கொள்வோம், அவருக்கு கொடுப்போம். இயேசுவுக்கு கொடுக்க முடியுமா? எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த மல்கியா மூன்று பத்திலே, வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன். எப்பொழுது? நீ என்னுடைய ஊழியத்திலே என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய ஆலயமாக மாறும்படியாக செய்யப்படும் சேவைக்கு காணிக்கை கொடுக்கும் பொழுது, அப்பொழுது உனக்கு நான் வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். பத்தில் ஒரு பாகத்தை உன் சம்பளத்திலிருந்து எடுத்து என்னுடைய ஊழியத்தை நிறைவேற்ற கொடு என்று ஆண்டவர் சொல்கிறார். யாருக்கு கொடுக்க வேண்டும்? ஆண்டவருடைய ஊழியத்திற்கு கொடுக்க வேண்டும். எங்கு லட்சக்கணக்கான ஜனங்கள் ஆசீர்வாதம் பெறுகிறார்களோ அங்கு உங்கள் காணிக்கைகளை கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். எவ்வளவு தூரம் ஜனங்கள் ஆசீர்வாதம் பெறுகிறார்களோ அதற்கேற்ற பலனை கொடுப்பேன், அதற்கேற்றபடி உங்களுக்கு வானத்தின் பலகணிகளை திறப்பேன். அதோடு கூட பரிசுத்தவான்களுக்கு காணிக்கை கொடு என்று சொல்கிறார். உனக்காக ஜெபம் பண்ணுகிறவர்களுக்கு கொடு. மூன்றாவதாக ஏழைகளுக்கு கொடு. ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஏழு எட்டிலே அதை வாசிக்கிறோம். இன்னும் என்னுடைய சேவையை செய்யும்படி கொடு. எனக்கு அருமையானவர்களே, இப்படி நாம் செய்ய ஜாக்கிரதையாக இருப்போம். இல்லை என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார் மல்கியா மூன்று எட்டிலே, நீ என்னை வஞ்சிக்கிறாய். நீ அப்படி பத்தில் ஒரு பாகத்தை என்னுடைய சேவைக்கென்று, ஏழைகளுக்கென்று, என்னுடைய மகாத்மாக்களுக்கென்று கொடுக்காமல் போனால் நீ என்னை வஞ்சிக்கிறாய், தேவனாகிய என்னை வஞ்சிக்கிறாய். எதனாலே வஞ்சித்தோம் என்று கேட்கிறீர்கள்? தசம பாகத்திலும் காணிக்கையிலும் என்னை வஞ்சிக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். You are robbing me என்று சொல்கிறார். அதை செய்யாதிருப்போம் என்று மனம் திரும்புவோம். அநேகருக்கு அற்புதம் கிடைக்கும் வரைக்கும் சொல்லுவாங்க, நான் இதை ஆண்டவருக்கு செய்கிறேன் என்று அநேக பொருத்தனையை செய்கிறார்கள். ஆனால் எல்லாம் நல்லான பிறகு, வர வேண்டிய காசெல்லாம் வந்த பிறகு ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க. ஊழியம் தானாக போகும், ஊழியர்கள் சேவை செய்வார்கள், அவங்களுக்கு ஒரு குறையும் வராது. ஆனால் அப்படி செய்கிறவர்கள் தேவனை வஞ்சிக்கிறவர்களுக்கு ஐயோ. எனக்கு அருமையானவர்களே, இன்று மனம் திரும்புவோம், இன்று ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் சொன்னபடி கீழ்ப்படிவோம், நாம் கொடுப்போம். ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்பா, இந்த வசனத்தின்படியே உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும், நிறைவான பலனை தாரும். வாழ்ந்திருக்கட்டும். இந்த மாதம் குறைவில்லாமல் இருக்கட்டும், கீழ்ப்படிந்து நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த பெல் சைனை அழுத்திடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்கள் போடுற செய்தி, நாங்கள் போடுற லைவ், நாங்கள் போடுற ஜெபம்லாம் உங்களுக்கு வரும். அந்த பெல் ஐக்கானை அழுத்துங்க நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு. இன்னும் இதை ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாக்கியம் பெறுங்க. God bless you.